இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்பதான் நிம்மதி பெருமிச்சு விடுவீங்க. ஏன்னா சனி உங்களை விட்டு விலகி போறாரு. குருவை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல வர்றதுனால ஏதாவது பிரச்சனை நடக்குமான்னு பயப்படாதீங்க. குரு 3ஆம் இடத்ததிபதி, 12ஆம் இடத்ததிபதி. 3ஆம் இடமும் மறைவுஸ்தானம், 12ஆம் இடமும் மறைவுஸ்தானம். அப்போ மறைவுஸ்தானத்தோட அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல மறையிறது தப்பு கிடையாது. அப்போ மகர ராசி என்பவர்களுக்கு 6ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணாலும் கூட அந்த குரு எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் இது மாதிரி விஷயத்துக்காக கடந்த காலத்துல வீண் விரைய செலவு பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் தவிர்க்கப்பட்டு உட்கார்ந்து சுகமாக பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால பணத்தை வாங்கின இடத்துல நாணயமாக கட்டிடுவீங்க. கொடுத்த இடத்துல பணம் வராமல் இருக்கு, நல்ல முறையில் நிலுவைத் தொகை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் திருமணத்திற்கான முன் முயற்சிகள் எடுத்து இந்த ஏழரை சனி நடந்துட்டு இருந்ததுனால எல்லா காரியம் தழுங்கி தழுங்கி போயிருந்தாலும் கூட குரு 7ஆம் இடத்திற்கு விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால திருமணத்திற்காக சுப விரயம் பண்ணுங்கிற காலமா இந்த காலம் இருக்கிறதுனால சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள் பெத்தவங்களும் பெரியவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்துல நல்ல முறையில கை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையினால உங்க ராசிக்கு எந்த அந்த இடத்த பார்க்க போறாரு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, குரு உங்க ராசிக்கு 10ஆம் இடமா இருக்கக்கூடிய தொழிற்ஸ்தானத்தை, ஜீவனஸ்தானத்தை பார்க்க போறார். 10ஆம் இடம் தான் கர்மஸ்தானம். கர்மஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கையில ஆலய திருப்பணி, தர்ம காரியங்கள், பொது காரியங்கள், கல்வி நிறுவனங்களுக்கு செலவு பண்ணி தலைமையேற்று நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க போறீங்க. மொத்தத்துல மகர ராசி என்பவர்களுக்கு இந்த 7.5 வருடமா நிம்மதி இல்லாத சங்கடத்தை அனுபவித்து போராட்டமான வாழ்க்கை மட்டும்தான் வாழ்ந்திருக்கீங்கன்னா இந்த மனமகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இந்த குரு பெயர்ச்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கையை மிகுதியான நல்ல பலன்களோட அனுபவிக்க போறீங்க. எந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது 90% மிகுதியான நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமா இருக்க போகுது. தொழில புது முயற்சிகளை புகுத்துவீங்க, தொழில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க, புது மனிதர்கள் வந்து சேருவாங்க, கூட்டாளி மூலயமா ஆதாயம் கிடைக்கும், நண்பர்கள் உதவி செய்வாங்க, உயர்ந்த மனிதர்களோட நட்பு கிடைக்கும். ஏதோ ரூபத்துல கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 2 வருடமா சிரமத்தை நிறைய அனுபவிச்சிருந்தா கூட இந்த காலகட்டத்திலிருந்து வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கிறனால தைரியமா உத்வேகமா எந்த ஒரு காரியத்தை துணிஞ்சு செய்யுங்க. மிகுதியான நல்ல பலன் கண்டிப்பாக நடக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை அமைக்கக்கூடிய ஒரு காலமாகவும், குழந்தைகள் மூலியமா கணவர் மூலியமா மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கிறதுனால கண்டிப்பா நல்ல வாழ்க்கையை இந்த ஆண்டு முழுவதுமே பெண்கள் வாழ போறீங்க.